நல்லா ரீச் ஆயிரும். பெருமாள்பட்டி நெய்க்கறி ஞாயிற்றுக்கிழமை சந்தை ஒரு 20 ரூபாய் உரிச்சுக்காங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டாலே எப்படா பொழுது விடியும் கறி சாப்பிட்லாம்னு இருக்கு. கறி சாப்பிட்டு கடைசியில் பாக்கெட் பார்த்தோம்னா பாக்கெட் காலியாக போகுது. ஏண்டா அந்த கறி வந்து அந்த தூக்கம் விட மாட்டேங்குது. 4 மணிக்கெலாம் எழுப்புது. நெய் மணத்துக்கே இருக்கா, தூக்கமே வர மாட்டேங்குது.
சொல்லு அண்ணே, அணைப்பட்டுலேருந்து வந்திருக்காங்க ரெண்டு பேருங்க.
அவங்கள காமி.
அந்த பாருங்க, நம்ம வீடியோ பார்த்துட்டு வத்தலக்குண்டு திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து வந்திருக்காங்க. நம்ம நண்பர்கள் தான் 2 பேர் வந்திருக்காங்க. ஏன்டா அந்த கறி எடுத்துகிட்டு அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு வாரம் வாரம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. ஏன்டா அந்த கறி வந்து அப்படி இழுக்கும். நெய் மணக்குதா, அந்த நெய் மணக்கிற மோசம் அந்த கறியோட டேஸ்ட்டு இதுக்கும் தூக்கமே வராது. எப்படா ஞாயிற்றுக்கிழமை வரும் எடுத்து சாப்பிட்லாம்னு இருக்கேன். என்ன ஒன்று கடைசியில் பார்த்தா பாக்கெட்டு தான் காலியாக போகுது. ஏன்டா 2 கிலோ எடுக்கிறது 4 கிலோ எடுக்கிறேன் நெய் கறினால.
ஆமாமே.
வா மச்சான்.
ஏ நத்த எத்தனை இருக்குண்ணா?
டெய்லி இதையா போட்டுக்கிருக்கா.
ஒரு தானா?
இங்கே வாரம் வாரம் 2 கிலோ கறியை கொடுத்துருந்தீங்க.
அது என்ன வாரியா ஒரு சலுகை செய்ய மாட்டேங்காயா? எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிருக்கேன்.
ஆ அப்படியா?
மாமே மாமே, ஒரு கிண்ணம் தான் எடுத்துட்டு இருக்காரு.
ஓய்
ஒரு கிண்ணம் அதான் கொண்டு போயிருக்காரு. போதுமான நான் ஒரு கிண்ணம் வாங்கி போறேன்.
ஏய் போதுமையா, ஒன்றும் போதுமையா.
இந்த பெரிய அங்கே இருக்கு.
எவ்வளோ?
200 கொடுக்குறோம்.
ஏப்பா அதில் ஒரு ஷார்ட்ஸ் மட்டும் எடுக்குமாப்பா அந்த வாரேன்.
இவர் போடு.
இந்த குடல் வந்து
இந்தா இந்தா உத்த பண்ணி ப்ரோ மாமா வந்திருக்காங்க போடு.
கோழி கடை.
அவரை காமி, முதல்ல அவரை காமிப்பா.
என் மச்சின்னு காட்டாமையா இருக்கேன். சரியா? ஏய் கிளாஸ் மட்டும் இல்லை.